வணக்கம் dollar city news. சூப்பரான சம்பளத்தில் அருமையான வேலைகள் நிறைய காத்திருக்குது. நோட் பண்ணிக்கங்க. முதல்ல வந்து என்னென்ன வேலை இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். Singer, tailor, overlock, kaja button, helper, checker. அது மட்டும் இல்லை, digital marketing, office assistant, computer operator, helper, இப்படி எல்லா ஒர்க்குக்கும் ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. coimbatore, erode, Salem, அதே மாதிரி tirupur, இந்த ஏரியாலெல்லாம் நிறைய நிறுவனங்கள் இருக்குது. இங்கே வந்து கோயம்புத்தூரில் தென்னம்பாளையத்தில் இந்த நிறுவனம் இருக்குது. JJ garments. Note பண்ணிக்கோங்க. 3 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. 3 ஃபோன் நம்பரையும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க பொறுமையாக. 6383209725. இன்னொரு நம்பர் 9787738509. இன்னொரு நம்பர் 9629138509. 3 நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. தமிழில் ஒரு தடவை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 6383209725. இன்னொரு நம்பர் 9787738509. இன்னொரு நம்பர் 9629138509. நோட் பண்ணிட்டீங்களா? இந்த நிறுவனம் தென்னம்பாளையத்தில் இருக்குது. ஓகேவா? அதாவது காந்திபுரத்துலேயும் இவங்களோட இன்னொரு பிரான்ச் இருக்குது. ஸோ கோயம்புத்தூருக்கு வந்தீங்கன்னா நல்ல குழு குழுன்னு நல்ல கிளைமேட்டில் நல்ல சுவையான தண்ணீர் வசதியோட நல்ல மரியாதையான மக்களோட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். காந்திபுரம் மற்றும் தென்னம்பாளையத்தில் கோயம்புத்தூரில் இவங்க ஆஃபீஸ் இருக்குது. என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். முன் அனுபவம் இருந்தாலும் சரி, முன் அனுபவம் இல்லைனாலும் சரி, இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. முன் அனுபவம் இருந்தால் கொஞ்சம் பெட்டர் அப்படிங்கிறாங்க. வெளியூர்லேருந்து தான் நான் வர முடியும் சார், நான் கோயம்புத்தூர்காரன் இல்லை, நான் வந்து சொந்த ஊர் வேறு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா தங்கும் இடம் இலவசம் பண்ணி கொடுத்துட்றாங்க. சாப்பிட்றதுக்கு கேன்டீன் வசதி இருக்குது. மற்ற டீட்டெயில்ஸ் அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. சார் நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன் சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா don't worry, உங்களுக்கு வாகன வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. எந்த மாதிரி எப்படி பிக்கப் பண்ணி எங்கே உங்க ட்ராப் பண்ணுவாங்கன்றதை கேட்டுக்குங்க. இஎஸ்ஐ இருக்குது, பிஎஃப் இருக்குது. ஓகேவா? ஆஃபீஸ் வேலைக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க, ப்ரொடக்ஷன் வேலைக்கு நிறைய தேவைப்படுறாங்க. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ஏதாவது ஒரு டிகிரி இருந்தால் பெட்டர். அதாவது இந்த ஆஃபீஸ் வேலைக்கு digital marketing, office assistant, computer operator, helper, இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏதாவது ஒரு டிகிரி இருந்தால் பெட்டர். அதே மாதிரி உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 20,000 வரைக்கும். என்ன சார் டிஃப்ரெண்ட்டு, 5,000 டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உங்களுடைய கல்வி தகுதி, அனுபவம், முன் அனுபவம், உங்களோட சுறுசுறுப்பு, வேலைக்கு லீவ் எடுக்காத முறை, தொடர்ந்து டெடிக்கேஷனோட ஒர்க் பண்ணுறது, ஒரு ஆர்வம், இதையெல்லாம் பொறுத்து 15லேருந்து 20 வரைக்கும் அந்த சேலரி மாறுபடும், உயரும்.
நல்லா சிறப்பாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரொமோஷன்லாம் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சம்பளம் அதிகமாக இருக்கும். ஓவர் டைம்லாம் பண்ணலாமா சார்? எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு சம்பளம் இருக்குது. அதை அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. ஜே garments கோயம்புத்தூரில் இருக்குது. காந்திபுரத்துலேயும் தென்னம்பாளையத்துலையும் 2 இடத்துல யூனிட் இருக்குது. ஆட்கள் கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு பகலில் ஃபோன் பண்ணுங்கள். அன்டைமில் கூப்பிட்டு இரவு நேரத்தில் ஃபோன் பண்ணி நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணுறாங்க, சார் அவங்க ஃபோன் எடுக்கலை சார், நீங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார்ங்கிறாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், பகலில் ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க எடுப்பாங்க. ஒருவேளை அவங்க எடுக்கலைன்னா ஏதோ ஒரு மீட்டிங்கில் இருப்பாங்க, இல்லை வண்டியில் போயிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை ஒரு ப்ராப்ளம், ஒரு ப்ராஜெக்ட் ஏதாவது ஓடிட்டுருக்கும். அந்த டைமில் உங்கள் ஃபோன் எடுக்கலைன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் நம்பரை பார்த்து அவங்க கூப்பிடுவாங்க. இதுதான் நீங்கள் வேலை கேட்குற மெத்தட், முறை. அது மாறும் பொழுது அன்டைமில் என்ன கூப்பிட்றாங்க, இந்த பேசிக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லி சில நிறுவனங்கள் கோச்சுக்குவாங்க. சரியா? இது மற்ற நிறுவனங்கள் நடந்திருக்கு. ஸோ அதனால் நீங்களும் அதை தவிர இங்கே பண்ணிடாதீங்க. பகலில் ஃபோன் பண்ணுங்கள், காலையில் ஃபோன் பண்ணி சாயந்தரம் 7-8 மணிக்கெல்லாம் முடிச்சிருங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். உங்களுக்கு அவங்க பதில் சொல்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் ஒர்க்கெல்லாம் இருக்கும் இல்லையா? உங்கள் கஷ்டமெல்லாம் நீங்கிடும். நல்ல வேலைக்காக காத்திருக்கீங்க, பணப்பிரச்சனை தீர்ந்துடும், லைஃப் நல்லா முன்னுக்கு வருவீங்க. தைரியமாக இருங்க. சரிங்களா? வாழ்க்கை வாழ்வதற்கு தான் நல்ல நல்ல நிறுவனங்களோட வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய நண்பர்கள் வேலை தேடிட்டு இருந்தாங்க, இல்லை தொழில் வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த சேனலை, இந்த வீடியோவை அவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுங்கள், சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இது என்டர்டெயின்மெண்ட் சேனல் கிடையாது, வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் வாய்ப்பு சேனல். இது யாருக்காவது பார்க்கும்போது அடடா ஒரு தொழில் இப்படி ஆரம்பிக்கலாமேன்னு என்ன வரும், அடடா இந்த வேலையில் ஜாயின் பண்ணலாமேன்னு என்ன வரும். ஸோ ஒருத்தரோட வாழ்க்கைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் எங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வருது. உங்கள் மொபைலுக்கு அது இலவசமாக டெய்லி மிஸ் ஆகாமல் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடும்போது உங்கள் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.